Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தக்காளி தொக்கு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு அந்த மாதிரி மேட்சாகிற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் ஒரு பரபரப்பாக வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம பார்க்கணும் சைடிஷ்ஷு, லஞ்சுக்கும் நம்ம சைடிஷ்ஷு பார்க்கணும். இது இந்த ஒரு ரெசிபி போதுங்க உங்களுக்கு. காலையில் இட்லியோ சப்பாத்தியோ தோசை எது செஞ்சாலும் இதை நீங்கள் மேட்சாக யூஸ் பண்ணிக்கலாங்க. மத்தியானம் லஞ்சுக்குமே நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த தக்காளி தொக்கு வச்சு ஒரு முட்டை அவிச்சு இது ரெண்டையுமே ஒரு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்க அருமையான side dish lunch box recipe ரெடிங்க. நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பிகினர்ஸ் கூட டக்குன்னு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் காலையில் போகிற அவசரத்துக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் இன்றைக்கி தான் என் ஃபஸ்ட்டாக என் சேனலை பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் தக்காளி தொக்குக்கு. கொஞ்சம் ஜீரகம், கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், வெங்காயம் நறுக்கிருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் பூண்டும் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கிறோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு சிம்மிலே போட்டு வதக்கிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். தக்காளி நல்லா போட்டு மூடி வச்சதுனால நல்லா குழஞ்சிரும் நமக்கு தொக்குக்கு. நல்லா வெங்காயம் தக்காளி தொக்குக்கு போடும்போது கொஞ்சம் வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி தொக்கு போடும்போது அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்முடைய அருமையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளான தக்காளி தொக்கு தாங்க இது. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகுங்க. காலையில் நம்ம ஒரு அவசரமாக எங்கே வெளியில் ஒரு வேலைக்கு எங்கே போனால் ஒரே இதாக கூட நம்ம சாதத்துக்கு, இட்லிக்கு, ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் கூட நம்ம இதை ஆக்கிடலாங்க. இது கூட ஒரு முட்டை மட்டும் நீங்கள் அவிச்சு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு எடுக்கணுனாலும் இந்த மாதிரி தக்காளி தொக்கு சிம்பிளாக ஈஸியாக வச்சுட்டு ஒரு அவிச்ச முட்டை எடுத்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போனீங்களாக்கா போதுங்க. அருமையான லஞ்ச் பாக்ஸுக்கு சைடிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு இதுக்கெல்லாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.